போயிட்டு வருது அம்மா கிட்ட ஆங்க எங்க பொண்ணு கருத்துல தாளி கட்டின யோகம் மாப்பிளைக்கு உத்தியோகம் டெல்லிக்கு மாத்திர ஆயிடுச்சு சம்பளமும் ஏறி போச்சு உங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா அடக்குமா 到这儿。

எங்க அப்பா ஒரு பக்கா ஜென்டில்மேன் எப்பவுமே ஆசைக்கு குறுக்க நிக்கவே மாட்டாரு ஐ திங்க் அநேகமா இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல இருப்பாரு அவரை எப்படியாவது கான்டாக்ட் பண்ணி நம்ம காதலை பத்தி அவர்கிட்ட பேசிரு எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க இந்த அப்பாக்களையே நம்ப முடியாது சாதாரணமா பாசமா இருக்கிறவங்க கூட காதலுன்னு சொன்னா நோ நோ பேபி எங்க அப்பா ரொம்ப சாப்பிட்டு ஆப்பிள் நறுக்க கூட கத்திய தொடவே மாட்டார்

முதலே ஒரு ஐம்பது ரூபாய் பணம் எனக்கு என்னங்க செலவு இருக்குது கடந்த வெந்த சோதத்தின் தூங்க வேண்டியது என் மகன் தான் ஏதோ எழுத்து போட்டு பண்ண அது வேணும்னாங்க ஒரு வாரத்துக்கு முந்திதானே அவனுக்கு வேண்டிய எல்லாம் எடுத்து கொடுத்த மறுபடியும் என்ன ஆனால உன் மகனுக்கு ரொம்ப தான் இடம் குடுக்கிறப்பா என்னங்க பண்றது முதலாளி நாம பிடிக்கிற கத்தி தான் ஆடுபட்ட பயன்படுத்து அவன் பிடிக்கிற கத்தியாவது ஆபரேஷன் பண்ண காலேஜ்ல படிக்கிற பிள்ளைங்க இல்லையா மத்த பிள்ளைகளை பார்த்தா ஆசை வராதா இப்படிப்பட்ட ஒரு அப்பனுக்கு புள்ளையா பிறந்ததுக்கு அவன் குடுத்து வச்சிருக்கணும் ஆனா அப்படிப்பட்ட புள்ளைய பெத்ததுக்கு நீ கொடுத்து வச்சவனா இல்லையாங்கிறத காலந்தாப்பா பதில் சொல்லணும் இந்தாப்பா முதலாளி பொடி வச்சு பேசுறீங்க அது இந்த மரமண்டுக்கு எங்கங்க புரியுது வரங்க பாவம் பாளையத்தான் பையன் காலேஜில் படிக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு பெருமைப்பட்டு இருக்கான் அது என்னடானா ஊரெல்லாம் மேய் ஆற இது இல்லையா நெஞ்சில எழுத்து வேணுமியா

மartha வாங்கி தரேன் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிரும் தெரியாத விஷயமா நான் என்ன அது எப்படி சொல்றீங்க என்னோட கண்ணே ஒரு இன்ச் டேப் நான் பார்த்தா தம்பி யாரு கடங்கார மாதிரி நிக்கிறீங்க கடங்கார நான் உங்க மகளோட ஃப்ரெண்டு மவுண்டோட ரோடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு மொப்பட்டு கேட்டான் கொடுத்த மூணு நாள் ஆச்சு இன்னும் திருப்பி தரலீங்க என்னடா இப்படி பண்ணிட்டேன் சாரி மச்சி அன்னைக்கே திருப்பி கொடுத்துடலாம் தான் நினைச்சேன் முடியல லேட் ஆயிடுச்சு தப்பா ஹ இவன் பொண்ணுங்க டாவடிக்கிறதுக்கு எங்க அப்பா நூல்ல வாங்கி கொடுத்த மொப்பட்டு தான் யூஸ் ஆகுது எல்லாம் நேரம் தாண்டோய் சந்தோஷம்

ஆனா உனக்கு பனியன் வாங்கிக்காம வேற எவ்வளவுக்காவது பாடி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அது அது வந்து உன் மேல சொல்லி தப்பு இல்ல உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுன்னு எனக்கு நீ ஞாபகப்படுத்துற ஆமா அந்த பொண்ணு யாரு அவங்க அப்பா அம்மா எல்லாம் யாரு எங்க இருக்காங்க எது கேக்குற இதுக்கு மேல இதை வளர விடக்கூடாது பாரு சீக்கிரமா கல்யாணத்தை பேசி முடிக்கலாம் தான் சரியா போச்சு

ஏந்துவார், அNEYவசிமா Euch مேல Coburg புடிகளனா발eil ion pastiwhy சொல்ன வார்க்க trabalchy நன்றியிடு Nevertheless besbum பார்

நீங்க என்ன ராமு வீடு உங்களை பாக்க யாரோ வந்திருக்காங்க என்னடா ராமு என்ன அப்படி பாக்குறேன் நான் தானே பிரகாஷ் பிரகாஷ் இல்லையா சௌக்கி மாறிக்கியா அமெரிக்கா வந்து எப்ப வந்தேன் வந்து ஒரு மாசம் ஆகுது காலையில அப்படியே கமலேஸ்வர கோயிலுக்கு வந்தேன் வர வழியில நீங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன் அதான் உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தேன் இந்த பிரசாதம்

பாசம் பந்தம் கூட்டு குடும்பங்கிற ஒத்துமையில தான் இருக்குன்னு இந்திய வாழ்க்கை வாழ ஆசைப்படுறாங்க என் நிலைமை பத்திய நம்ம நாட்டுடைய பெருமையை வெளிநாட்டுல போய் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு நீ கொடுத்து வச்ச வேண்டாம் குடும்பம் மனைவி கூட பிறந்தவங்க உன் வாழ்க்கையே தனிட என்ன பண்றது பகல்ல தொலைச்சது இருட்டுல தேர்றவங்க கதை அடிச்சு என் கதை எனக்கு இதுமாரி வாழ்க்கையில இனிமே ஏ என்னடா கிளைய மாதிரி பேசிக்கிட்டு இப்ப நீ நினைச்சா கூட இது மாதிரி வாழ்க்கைய உனால அமைச்சுக்க முடியும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல எத்தனையோ பெண்களை அசுமனத்துக்கு அப்புறம் மனைவி விடியறதுக்கு முன்னாடி விரட்டி அமைச்ச நான் எனக்கு எதுக்கடா கல்யாணம் இம்பாசிபிள் ஆண்டமட்ட வேண்டிகள் என்ன தெரியுமா அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் நல்லவனா பிறக்கணும் இப்ப இழந்து போன குடும்ப சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அதான்டா சாரிடாராம எதை பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன் பார்த்துமா டே இப்ப எங்க தங்கி தங்கிருக்க என்ன பண்ணிட்டு இருக்க தற்சமே பாண்டி பேஜார்ல ஒரு ஜவுளி கடைல குமாசா வேலை பாக்குறேன் என்னது அமெரிக்காவில வேலை செஞ்சேன்னு ஜவுளி கடையை வேலை செய்யற தெரு தெருவா சுத்தி ஏ பாத்திரம் வித்தாலும் இனி இந்தியால தான் வைப்பேன் பார்த்துமா மன்னிக்கணும் உங்கள ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டேன் பரவாயில்ல யாரோ வந்துருந்தாங்க பேசிட்டு இருந்தீங்க நீங்க சொன்ன திருவியார் மாப்பிள்ளையே மல்லியாவுக்கு பொருத்தமா இருக்கும் நினைக்கிறேன் இல்ல தம்பி நானும் முதல்ல அந்த முடிவுல தான் இருந்தேன் இதோ இப்ப வந்துட்டு போனாரு உங்க நண்பர் இவர்தான் மல்லிகாவுக்கு சரியான மாப்பிள்ளையா இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் பிரகாசயா தெரியும் தம்பி நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி நல்லவனை விட கெட்ட திருந்தினவ ஒசத்தி நான் சொல்லுவேன் ஏன்னா திருந்தினவ திரும்பி கெடவே மாட்டான் மத்தவங்களை பார்த்து பரிகாசம் பண்ணிட்டு இருந்தாரு உங்க நண்பர் இப்ப மத்தவங்க அவரை பார்த்து பரிதாபப்படுற நிலைமையில இருக்காரு உங்க தங்கையால அவருக்கு ஒரு வாழ்வு அமையும் நாள் அமையணும்னு நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க இப்போவும் அந்த பையன் ரெடி திருவையார்ல இருந்து வந்து கல்யாணம் தேச்சுக்கான முடிச்சிடலாம் எதுக்கும் நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க இப்படியே பேசாம இருந்தா எப்படிங்க எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு ஏதாவது ஆறுதலா பேசுங்களே எப்படி யோசிச்சு பார்த்தாலும் திரும்ப திரும்ப எனக்கு ஒரு வழிதான் தோணுது மல்லி நாம ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு தெரியாம எங்காவது ஓடி போயிடலாம் ஆமா எங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் நம்ம காதல முழு மனசோட ஏத்துக்கிட்டாங்க இந்தியாவுக்கு திரும்பி வர எப்படியும் ஒரு மாசம் ஆகும் நீ நேரத்துல நாம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே வழி எனக்கு என்னமோ ஒரே குழப்பமா இருக்குங்க என்ன பொறுத்த வரைக்கும் இனி சதலமோ நீங்கதான் இதே இடத்துக்கு நீ வந்துரு மத்ததெல்லாம் இந்த சினிமா கதா மாதிரி கட்டம் புடவையோட வந்துறாங்க வீட்டுல இருக்கிற அத்தனை நிறைய போட்டு வந்துரு அப்பதான் பாக்குறதுக்கு கௌரவமா இருக்கும் ஓகே சரிங்க

இப்பதான் சரி சரி பரப்பிடு ராத்திரி நேரம் எதுக்கும் முன்ஜாக்கிரதையா நகையெல்லாம் பொட்டில வச்சிருவோம் ஆமாங்க சீக்கிரம் சீக்கிரம்

தெரியாம கேக்குற பெத்தவங்களையும் கூட பிறந்தவங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு துணிஞ்சாலே இதுக்கு பேர் அக்கா தங்கச்சி பரவாயில்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவனாச்சுடா ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சிக்காம இருந்துட்டியே உன்னையே நம்பி வந்தவளுடைய வாழ்க்கையே ஐயாயிரம் ரூபாய்க்கு பேசி அவளுடைய எதிர்காலத்தை அழிக்கப்பட்டியடா நீ மாமா இல்லடா ஏ மனுஷனே இல்ல உன்னை என் சக்திக்கு மீறி வளர்த்ததா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா நீ சத்தியத்தை மீறி வளர்ந்திருக்கேன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என் மௌன பிறந்த ஒரே பாவத்துக்காக நான் விடுறேன் அந்த நகை அவளை திருப்பி கொடுத்தேன் அவளை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்கிறேன்

நீ எப்படி உன் மகனை பாசத்தை குட்டி வளர்த்தேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிப்பட்ட உன் மகனை நீயே உன் கைனால வெட்டி கொலை செய்ய காரணம் எல்லாரும் செடியை தண்ணி ஊத்தி வளர்ப்பாங்க அதான் படித்தார ஊத்தி வளர்த்த வளர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது விஷ செடி அதனாலதான் என் கையாலே வெட்டி போட்டுட்டேன் இத்தனை வருஷம் ஆட வெட்டி புழைச்சுக்கிட்டு இருந்தது பாவமான காரியம்தான் தான் ஆனா இன்னைக்கு என் ஒரே மவன வெட்டி சாச்சது புண்ணியம் இதுக்கு மேல என்ன ஒண்ணு கேட்காதீங்க இத கைது பண்ணுங்க இந்த புண்ணியமான காரியத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது கொடுங்க குடுங்க சார்